அன்பிற்குரியவர்களே, அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி சையதுனா Abu Hurairaa ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த சஹாபி யமன் தேசத்தை சார்ந்தவர். ஆரம்பத்திலே இஸ்லாத்திலே இணையல. இவர்கள் இஸ்லாத்தில் இணைந்ததெல்லாம் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபர் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த தருணத்துல தான் இஸ்லாத்தையே இவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்ற முன்னாடி பார்த்த சஹாபாக்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்று நாம் பார்த்தோம். இந்த சஹாபி ஆரம்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. பிற்காலத்துல தான் மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வந்து 7 ஆண்டு காலத்திற்கு பின்னாடி, அதற்கு பின்னால் ஹைபர் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த தருணத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் நபியோடு இருந்த காலம் என்பது 3 வருடம் தான். மிஞ்சி போனா 4 வருஷம் வச்சுக்கலாம் கூடுதலா, அதுக்கு மேல கிடையாது. ஆனா 4 வருஷ நெருக்கத்துல வாழ்ந்த இந்த சஹாபி எந்த சஹாபியும் படைக்காத ஒரு பெரிய சாதனை படைத்தார்கள். அதிகமான ஹதீசுகளை ரிவாயத்து செய்தவர்கள் இவர்கள் தான். 5364 ஹதீசுகளை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. வேற எந்த சஹாபியும் இந்த அளவுக்கு ரிவாயத்து செய்யல. எப்படி இந்த அளவுக்கு அவங்க ஹதீசுகளை ரிவாயத்து செஞ்சாங்க அப்படின்னா, இவங்க ரசூலுல்லாஹ்ட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போதே ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அவங்களுக்கு இருந்துச்சு. இவ்வளவு காலமா நம்ம ரசூலுல்லாஹ் மிஸ் பண்ணிட்டோமே, ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெறாம ரசூலுடைய முஹப்பத்தையும் இல்மையும் நாம் அடையாம இருந்துட்டோமே என்ற ஒரு கவலை இருந்தது. அந்த கவலை தான் அவர்களை எந்த அளவிற்கு கொண்டு போனதென்றால், இனி இருக்கக்கூடிய காலத்திலாவது பெருமானாருடைய தொடர்பை விட்டு நாம் துண்டிக்க கூடாது அப்படின்னு ஒரு பெரிய வைராக்கியத்தோடு ஒரு நல்ல உறுதிப்பாடோடு என்ன செஞ்சாங்க அவர்கள், இனிமேட்டு நான் ரசூலுல்லாஹ் விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லி சதா காலமும் எப்பொழுது பார்த்தாலும் பெருமானாருடைய இருக்கக்கூடிய ஒரு நிலை. எந்த அளவுக்குன்னா, ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, Abu Hurairaa, எப்ப பார்த்தாலும் என் கூடயே இருக்காதப்பா, கொஞ்சம் நீ விட்டு விட்டு சந்திப்பா, அதான் நல்லது. ஜுர்கிப்பன் தஸ்தது ஹுப்பா, ஓயாம வந்துகிட்டு இருந்தா அப்படின்னா அது மரியாதை இல்லை. இன்னைக்கும் அதுதான், நம்ம சொந்தக்காரனா இருந்தாலும் நண்பரா இருந்தாலும் சரி, எப்பயாவது போகும்போது வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. ஓயாம போயிட்டு வந்தா என்னது, இது வர்றது வழக்கமா வரக்கூடிய கேஸு தான், உட்காரு எப்படி அப்படின்றவாங்க. அதனால எப்பவுமே எங்கேயுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணா அது ஒரு மரியாதை இருக்கு. இப்ப அந்த வகையில ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க. ஆனால் Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹுடைய நோக்கம் என்னன்னா, பெருமானாரை விட்டு நான் பிரிய மாட்டேன், ஏன்னா குறுகிய காலம்தான். அதுக்கப்புறம் 3 ஆண்டு காலத்துல ரசூலுல்லாஹ் வஃபாத்தை சந்திக்கிறாங்க. இப்ப இவங்க பழகக்கூடிய அந்த தருணத்துல எப்ப பார்த்தாலும் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, பூனைக்குட்டியை வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
பூனைக்குட்டிய தன்னோடு வச்சிருப்பான், ஆடையோடு சேர்ந்து வச்சிருப்பான். இதை பார்த்துட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, Abu Hurairaa பூனையின் தந்தையே என்று அழைத்தார்கள். அப்பதான் அவங்க பேரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, Abu Hurairaa பூனையின் தந்தை. ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்கன்னா இதுக்கு என்ன காரணம்? அந்த வஸ்துவின் மீது அதிகமாக இவர் கவனம் செலுத்துறாரு, பிரியப்படுறாருன்றதுக்காக அந்த வார்த்தையை சொன்னாங்க. ஆக்சுவலா அவங்களுடைய ஒரிஜினல் பேர் என்னன்னா அப்துல் ரஹ்மான் தான் அவங்க ஒரிஜினல் பேர். இவங்க பூனையை அதிகமா நேசிக்கிறதுனால பொழுதுன்னைக்கு பூனையே இவங்களை வந்து மெயின்டெனன்ஸ் பண்றதுனால Abu Hurairaa என்று ரசூலுல்லாஹ் அழைத்த அந்த பெயர் காலப்போக்கில் சஹாபாக்களிடத்திலும் அபூ ஹுரைராவாக ஆகிவிட்டது. இன்றைக்கு எந்த ஹதீஸை திறந்தாலும் அன் அபி ஹுரைரா என்றும் ரிவாயத்து செஞ்சாச்சு. ஆனா அவங்க ஒரிஜினல் பெயர் அப்துல்லா என்றும் ஒரு ரிவாயத்தில் இருக்கு. ஆனா அப்துல் ரஹ்மான் என்று அதிகமான கருத்துக்கள் பதிவு இருக்கு. ரெண்டுமே அல்லாஹ்வுக்கு பிடிச்ச பெயர் தான். ஹைர், இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை தந்தான், அதிக அபார ஆற்றலை, நினைவாற்றலை தந்தான். எந்த அளவுக்குன்னா எந்த ஒரு செய்தியையும் மறக்காமல் நினைவாற்றலோடு பதிவு செய்யக்கூடிய ஒரு தன்மை. அவங்க அந்த மாதிரி இருந்தனாலதான் இன்னைக்கு ஹதீஸ்கள்லாம் ஹதீஸ்களா அறிவிக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா இதுவா அதுவா ஒண்ணு இல்ல. நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், போன வாரம் ஜும்மால நான் என்ன பயான் பண்ணேன்னு கேட்டா, ஏங்க தெரிஞ்ச முதல்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்போம். நினைவு இருக்குமா? நினைவு இல்லை. இன்னைக்கு 14 நூற்றாண்டுகள் கடந்தும் எந்த விதமான டெக்னாலஜி இல்லாத அந்த காலத்துல ஒரு ஹர்ஃபு, ஒரு வார்த்தை கூட மாறாமல் இன்றைக்கு காலம் கடந்து நம்ம இடத்துல ஹதீஸ்கள் பயணித்திருக்கிறது என்றால் Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்த அந்த அறிவிப்பு தான் காரணம். அதற்காக அவர்கள் ரொம்ப மெஹனத் பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. சும்மா ஒன்னும் அவங்க கல்வியை அடையல. இவ்வளவு பெரிய ஞானத்தை அவர்கள் அடைந்ததற்கு சாதாரண விஷயம் இல்லை. வரலாற்றிலே எழுதுறாங்க, இவங்களுக்கு உம்மா இருந்தாங்க, ஆனா இவர்களுக்கு என்று மனைவி மக்கள் என்று கிடையாதான். அதனால இவங்க வந்து உழைக்க போகவே இல்லையா. தொழில், வியாபாரம், வருமானம், செல்வம் எதுவுமே கிடையாது. பொழுதன்னைக்கு ரசூலுல்லாஹ் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி முடிவு கட்டினவங்க அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களில் முக்கியமான சஹாபிகள் இவங்களா ஒரு ஆளாயிட்டாங்க. அந்த திண்ணை தோழர்னா என்பது பெரிய ஒரு எப்ப பார்த்தாலும் உணவு வரக்கூடிய மேடை இல்ல. சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அடுத்த எப்ப சாப்பாடு வரும்னு தெரியாது. சாப்பாடு என்றால் நம்மை போன்ற சாப்பாடு அல்ல, பேரித்தம்பளத்தை வைத்துக் கொள்கிறோம். ஆடையை களைந்து விட்டால் அடுத்த வேளை ஆடை என்பதுமே கிடையாது. அதாவது ஆக மிஸ்கீனுடைய தரம் தான் அந்த திண்ணை தோழர்கள். அந்த திண்ணை தோழர்களில் ஒருவராக Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து கொண்டு பெருமானாரை இரவும் பகலுமாக நோட்டமிட்டு அவர்கள் சொல்லுகின்ற செய்கின்ற செயல்களை எல்லாம் ரிவாயத்து செய்து கொண்டே வருகிறார்கள். இந்த Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் திண்ணை தோழர்களில் ஒருவராக இருக்கும் போது பசியின் காரணமாக நான் சுழன்று விடுவேன், கீழே விழுந்துருவேன். சில நேரத்துல பசியின் காரணம் எனக்கு காக்கா வலிப்பே வந்துடும்ன்றான்.
அந்த காலத்துல காக்கா வலிப்புனா என்னன்னா, இப்ப நம்ம காக்கா வலிப்புனா என்ன, பிக்ஸ் வருது இல்ல சில பேருக்கு கையில என்ன செய்வோம், கொத்து சாமி கொடுப்போமா இல்லையா? அதே மாதிரி அவங்க ஊர் வழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மாதிரி நரம்பு தளர்ச்சி மாதிரி வரும்போது, பிக்ஸ் வரும்போது கழுத்துல ஏறி மிதிப்பாங்களாம். இவர் மயக்கத்துல விழுந்து பசியின் காரணமாக வலிப்பு ஒரு மாதிரியா வந்துகிட்டு இருக்கோம். போற வர போற அபூ ஹுரைராக்கு வலிப்பு வந்துச்சுன்னு கழுத்திலே ஏறி மிதிச்சுட்டு போவாங்களாம். அவங்க சொல்லுவாங்களா, எனக்கு வலிப்புலாம் இல்ல, நான் இந்த நோயினால் நான் பாதிக்கப்படல, நான் பசியின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்வார்களாம். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட கஷ்டம் தெரியுமா? அவ்வளவு கஷ்டத்தையும் பார்க்காமல் எனக்கு நபியுடைய அருகாமை தான் வேண்டும், நபியுடைய மொழி தான் வேண்டும், நபி மொழியை நான் பதிவு செய்ய வேண்டும் என்ற அது ஒரே தீர்க்கமாக இருந்த அவர்கள் விடாப்பிடியாக இருந்ததினால் இன்றைக்கு லட்சோப லட்சம் அல்ல கோடி கோடியான மக்கள் இன்னைக்கு அபூ ஹுரைரா என்று ஹதீஸை வாசிக்கும் போது அவர்கள் இன்னைக்கு வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்றாங்க, ஒரு கட்டத்துல கடுமையான பசி, உள்ள இருந்து பள்ளியாசல இருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வெளியே வந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு அவங்க அலைக்கும் சலாம்னு போயிடுவாங்க. அப்புறம் உமர் ரலியல்லாஹு வருவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு அவங்களும் அலைக்கும் சலாம் போயிடுவாங்க. நான் சொன்ன சலாமுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எப்படியாவது திரும்பி பார்த்து என்னப்பா நல்லா இருக்கியா, அப்புறம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லணும். சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும்ன்றதுக்காக சொன்ன சலாம் அது. யாரா இருந்தாலும் முதல்ல என்ன செய்வாங்க, மிஸ்கின் அஸ்ஸலாமு அலைக்கும், அலைக்கும் சலாம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும், சாப்பிட்டீங்களா? அடுத்த பேச்சு வருமா இல்லையா? அப்படி வரும்ன்றதுக்காக நான் சலாம் சொல்லுவேன். ஆனா அபூபக்கர் தான், ஏன்னா அங்கேயும் அவங்களுக்கு நிலைமை அப்படிதான் இருக்கும், அவங்களுக்கு நிலைமை அப்படிதான் இருக்கும். அவங்க விளங்காமலாம் இல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்னா வலைக்கும் சலாம், உன் நிலத்துல தான்ப்பா நானும் இருக்கிறேன். இப்ப இப்படியே போகும்போது பெருமானார் வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், வஅலைக்கும் சலாம் யா அபூ ஹுரைரா, பசியோடு இருக்கிறீங்களா வாங்க. தெரிஞ்சு போச்சு பெருமானாருக்கு உள்நோக்கம் விளங்கிடும். சலாம் சொல்லும் போது கண் பார்வை வச்சு ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சிருவாங்க. தோழர்களுடைய நிலைமை எல்லாம் விளங்கினவங்க. அப்ப வாங்கன்னு சொல்லி ஒரு கட்டத்துல ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் அளவுக்கு பால் வாங்கன்னு கூட்டிட்டு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கிண்ணத்துல பாலை கொண்டு வந்து கொடுக்க போற நேரத்துல அபூ ஹுரைரா சொன்னாங்களா, அபூ ஹுரைரா சொல்லுங்க யார் சொல்லா, இந்த திண்ணை தோழர்கள்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கூப்பிட்டு வாங்க. இப்ப எதுக்கு அவங்க எல்லாம் கூட்டிட்டு வாங்கல, பால் கொடுக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு கோப்பை பால் நமக்கே இங்க பத்தாது, ரசூலுல்லாஹ் வேற கூட்டிட்டு வர சொன்னாங்க. அங்க எத்தனை பேர் இருக்காங்க? 70 பேர் இருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா மறுக்க முடியாது. சரி நாயகமே, எப்பா வாங்க எல்லாரும் வாங்க. வந்தாச்சு. உட்கார வச்ச உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கையிலே கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு வேற சொல்றாங்க. எப்படி இருக்கும் நிலைமை?
பார்த்துட்டு சரி ரசூலுல்லாஹ் கொஞ்சம் குடிக்கிறாங்க, ஒவ்வொரு ஆளா குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு முடிஞ்சிட்டு சுத்தி முடிஞ்சுன்னு எல்லாரும் குடிச்சாச்சா? எல்லாரும் குடிச்சாச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா நீங்க குடிங்க. குடிக்கிறார்கள். குடிச்சு முடிச்சுட்டு போதும் யார சொல்ல, இன்னும் குடிங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப ரெண்டாவது வாட்டி குடிக்கிறாங்க. போதும் யார சொல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க திரும்ப குடிங்கண்ணா. திரும்பவும் குடிக்கிறார்கள். குடித்து முடித்து சொல்லுகிறார், யார் சொல்லலாம் இதுக்கு மேல என்னால குடிக்க முடியாது, வயிறு புடைச்சு போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிங்கன்னு சொல்லி 3 வாட்டி திரும்ப திரும்ப சொன்ன உடனே 3 வாட்டி குடிச்சவன் சொன்னாரா, இதுக்கு மேல எல்லாம் முடியாது யார சொல்ல, வயிற்றுல இடம் இல்லைன்ட்டாரு. ஆனா கோப்பை எத்தனை? ஒரு கோப்பை பால் தான் அங்கு கொடுக்கப்பட்டது. பெருமானார் இப்படியெல்லாம் திண்ணை தோழர்களுக்கு பரக்கத்தை பெற்று பசியாற்றினார்கள் என்ற வரலாறு. அதிலே ஒரு ஆள் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு அவர்கள் பெருமானாரோடு பயணித்து ஹதீசுகளை ரிவாயத்து செய்து வெளியிட்டவர்கள் தான். ஒரு கட்டத்துல இவங்க உம்மா என்ன செஞ்சாங்கன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கல. ஏற்றுக்கொள்ளாத தருணத்துல இவங்க காது படவே திட்ட ஆரம்பிச்சாங்களாம் ரசூலுல்லாஹ்வைய. யாரு? அபூ ஹுரைராவுடைய உம்மா. அபூ ஹுரைரா தான் மகன்கிட்ட உங்க நபி முகமது இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் ரொம்ப திட்ட ஆரம்பிச்ச உடனே இவங்களால தாங்கி கொள்ள முடியல. ஏன்னா தாயை விட மேலாக ரசூலுல்லாவை நேசித்தார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க அந்த இடத்துல இருக்க விரும்பல. நேரா ஓடி வந்து தேம்பி தேம்பி ரசூலுல்லாஹ்ட்ட அழுதுட்டு, யார ரசூலுல்லாஹ், எங்க உம்மாவுக்காக துவா செய்யுங்க, என் தாயினுடைய ஹிதாயத்திற்காக துவா செய்யுங்க, அவள் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நபியாக உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, உங்களை திட்டுகிறாள் என்ற விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கி அழுதுகிட்டே சொல்றான், எங்க அம்மாக்காக துவா செய்யுங்க யார சொல்லலாம். இந்த பக்கம் எங்க அம்மாவை விட்டு கொடுக்க முடியாது, அதே நேரத்துல மறுபக்கமும் தீனை இஸ்லாத்தை நபியாகி உங்களையும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, இதற்கெல்லாம் ஒரே தீர்வு என் தாய்க்கு ஹிதாயத்து கிடைச்சா போதும். ரசூலுல்லாஹ் கையேந்தி துவா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துவா எவ்வளவு துரிதமாக வேலை செய்து பாருங்க. அல்லாஹ் மஹதினி உம்மு அபூ ஹுரைரா. ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க, அல்லாஹ் மஹதி உம்மு அபூ ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நீ ஹிதாயத்தை வழங்குவாயாக என்று துவா செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை செஞ்ச உடனே மனம் குளிர்ந்தவாறு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் கதவு தட்டுறாங்க. கதவு திறக்கிறாங்க. அம்மா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்னு கதவு திறக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷம்னா சந்தோஷம். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிட்டு துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு வீட்டு கதவை தட்டும் போது அந்த அம்மா ஹிதாயத்து பெற்றுருச்சு.
போகும்போது அந்த அம்மா வாயில ரசூலுல்லாஹ்வை திட்டிக்கிட்டு இருந்துச்சு. திரும்பி வந்து பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் ஹிதாயத்தை பெற்று கலிமா ஷஹாதத்தை சொல்லி மகனை வரவேற்கிறது. Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வந்தாங்க. அழுதுட்டே திரும்ப வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், முன்னாடி அழுதுட்டு வந்தது தன் தாய்க்கு ஹிதாயத்து கிடைக்கணுன்றதுக்காக. ரெண்டாவது ஆனந்த கண்ணீரோடு வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய்க்கும் எனக்கும் சேர்த்து நீங்கள் நல்ல நல்ல எதிர்காலத்து நல் வாழ்வுக்காக சமுதாயத்திற்கு மத்தியிலே நல்ல பேரோடு வாழ்வதற்கு நீங்கள் துவா செய்யுங்க நாயகமே. திரும்ப ரெண்டாவது வந்து கேட்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் கையேந்தி துவா கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், இந்த சிறிய அடிமையாகிய இந்த அபூ ஹுரைராவுக்கும் அவருடைய தாயாருக்கும் சமுதாயத்தில் நல்ல பெயரோடு புகழோடு வாழ்வதற்கு நீ அருள் புரிவாயாக என்று அந்த தருணத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ய, அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்க, அந்த கபூலான துவாவின் வெளிப்பாடாக இன்றைக்கு ஹதீஸ்களில் பிரதிபலிக்கின்றார் Abu Hurairaa என்று. ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ 5364 ஹதீஸ் மட்டும் இல்லையா, ஒரு வரலாறுல பதிவு செய்யறாங்க. பல ஒட்டகம் சுமக்கக்கூடிய அளவிற்கு ஹதீஸ்களை சேகரித்தவர்கள் Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அத்தனை ஹதீசுகளையும் இந்த சமுதாயத்தினால வாசிக்கவோ பின்பற்றவோ சாத்தியமில்லை என்பதனால் வாழ்க்கைக்கு தேவையான சில ஹதீஸ்களை மட்டும் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ புகாரி, முஸ்லீம், இப்னு மாஜா, நசைன்னு சொல்றோமா இல்லையா, அது மட்டும் ஹதீஸ் நம்ம முடியாது. அது சஹீஹு சித்தா, ஆதாரபூர்வமான வலுவான ஹதீஸ்கள் என்பது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. அது அல்லாததெல்லாம் ஹதீஸ் என்று யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அது அல்லாத நிறைய செய்திகள் இருக்கிறது. ஏன்னா மக்கள்கிட்ட எல்லா லட்சக்கணக்கான ஹதீஸ் கொடுத்துட்டோம்னா எதையும் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான பேசிக் விஷயத்தெல்லாம் நமக்கு பெருமக்கள் தொகுத்து இந்த சியாகுல் சித்தாவை நமக்கு தந்திருக்கிறாங்க. இவை அல்லாத நிறைய செய்திகளை எல்லாம் பெருமானார் கூறிய செய்தியை Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு சேர்த்து வச்சாங்க. அதை பல ஒட்டகம் சுமக்கக்கூடிய அளவிற்கு இருந்துச்சு அப்படின்னா பாத்துக்கோங்க. அவ்வளவு ஹதீஸ்களையும் ஒன்று திரட்டி இந்த சமுதாயத்திற்கு தந்தார்கள். பெருமானாருடைய அந்த துவாவின் மூலமாக அவங்க தாயும் ஹிதாயத்து பெற்றார்கள். அவர்களும் இன்றைக்கு சமுதாயத்திலே கியாமத்து நாள் வரும் வரைக்கும் சஹாபாக்களிலேயே அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத்து செய்தவர்கள் யார் என்று ஒரு கேள்வி கேட்டா சின்ன பிள்ளைகள் கூட சொல்லும் Abu Hurairah, Abu Hurairah, Abu Hurairah. நிறைய சஹாபிகள் இருந்தார்கள், ஹதீஸ்களை சொன்னாங்க. 500 ஹதீஸ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலமெல்லாம் பெருமானாரோடு இருந்தார்கள். ஆனால் ரொம்ப ஹதீஸ் எல்லாம் ரிவாயத்து செல்லல. 1000 ஹதீஸை கூட ரிவாயத்து செய்யல, 500 கூட தொடல, அதுக்கும் கம்மி தான். ஏன் அவங்க ஹதீஸ் எல்லாம் ரிவாயத்து செய்யல அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு பயம் என்ன தெரியுமா, ரசூலுல்லாஹ்வுடைய சொன்ன சொல்லுகள்ல ஏதாவது ஒண்ணு மாற்றி சொன்னாங்கன்னா மாற்றி சொல்லி விடுவோமோ, தவறுதலாக சொல்லி விடுவோமோ, அவங்க சொல்லாத ஒரு கருத்தை சொன்னதாக நாம் சொல்லி விடுவோம் என்ற பயத்தின் அடிப்படையில, பேணுதல் அடிப்படையில ரொம்ப தெரிந்த ஹதீஸ்களை மாத்திரம் அவர்கள் அறிவிப்பு செஞ்சாங்க. ஆனா Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு ஹதீஸை அறிவிப்பு செய்யறதுக்கு காரணம் ரசூலுல்லாஹ்வுடைய பிரத்யேகமான ஒரு துவா. என்னன்னா, இவருக்கு அபார நினைவாற்றலை கொடு யா அல்லாஹ்னு துவா செஞ்சுட்டாங்க. அதனால எதையுமே அவ்வளவு சாமானியமா அவங்க மறக்க மாட்டாங்க. எங்க போருக்கு போனாலும் சரி, சண்டைக்கு போனாலும் சரி, பள்ளியில இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, ரோட்டுல இருந்தாலும் சரி, கடையில இருந்தாலும் எங்க போனாலும் கூட தான் இருப்பாங்க. ஆக கூடையே இருந்து இருந்து கல்விக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு கல்வியை அடையணும்னா அது மேல ஆசைப்பட்டு அதிலேயே நாம் சிந்தனையிலே இருந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த கல்வியை அல்லாஹ் நமக்கு தருவான். நம்ம மார்க்கத்திலே கான்சென்ட்ரேட் பண்ணாம குர்ஆன் ஹதீஸோட விஷயத்துல ஆசைப்படாம அதை அடையணும்னா நிச்சயமா கிடைக்காது. இன்னைக்கு ஒரு வாட்டி குர்ஆனை ஓதி முடிச்சிட்டானா என் புள்ள முடிச்சுட்டான்னு சொல்லி குர்ஆனை மேல தூக்கி வச்சிடறான். குர்ஆன் என்பது, மார்க்க கல்வி என்பது முடிக்கக்கூடியது ஒன்று அல்ல, தொடரக்கூடியது. தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி என்றால் தான் அதனுடைய ஞானம் நமக்கு வரும், இல்லை என்றால் நமக்கு கிடைக்காது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், இந்த Abu Hurairaa ரலியல்லாஹு வாழ்க்கை பிற்காலத்திலே மாறுகிறது. அவர்கள் அதே கஷ்ட நிலைமையில தான் இருப்பாங்களா அப்படின்னா இல்ல, அல்லாஹ் பிற்காலத்திலே மாற்றி கொடுத்தான். அவர்கள் சொல்லுகின்றார்கள், உணவுக்கு வழி இல்லாமல் இருந்த நான் பிற்காலத்திலே அல்லாஹ் எனக்கு செல்வ செழிப்பை கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா மூக்கு துடைக்கிறதுக்கு பட்டு துணியை பயன்படுத்தினான். அல்லாஹ் பின்னாடி செல்வ செழிப்பை கொடுத்தான். கல்விமான்களுக்கு அல்லாஹ் கல்வி கற்கக்கூடியதுலதான் கஷ்டம் இருக்கும், பிற்காலத்துல செல்வ செழிப்பு தான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஹஜரத்துமார்கள் தான் ஒரே பிரியாணி நெய்ச்சோறு தான், நீயும் ஓது, நீயும் ஓதுங்க, உங்க பிள்ளைங்களை ஓத வைங்க. அதாவது ஓதுற காலத்துல எவ்வளவு கஷ்டன்றது யாருக்கும் தெரியாது. ஆனா ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ் என்ன செய்வான்? எங்க உஸ்தாதே சொல்லுவாங்க ஓதுற காலத்துல, டேய் தம்பிங்களா, ஆலிம்சா பட்டம் வாங்கிட்டு இமாமத்துக்கு போனதுக்கு பின்னாடி ஜமாத்துல எல்லாம் இமாமு ஆலிம்சா பேஷ் இமாமுன்ற பேர்ல எல்லாம் இருப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும், என்ன அப்படின்னா ட்ரெஸ் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், வண்டி கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், துட்டு மட்டும் கிடைக்காதுன்னு. அஜத்துமார்களுக்கு ஏன் சம்பளம் கம்மியா இருக்கு? அஜத்துமார்களுக்கு சம்பளம் நிறைய கொடுத்தாங்கன்னா அந்த தீனுடைய வேலை செய்ய முடியாது. அதனால அல்லாஹ் இல்ம கொடுத்துட்டு பொருளாதாரத்தை கம்மி பண்ணி பரக்கத்தை கொடுத்துருவான். ஆனா ஒண்ணுமே இல்லாம இருப்பான். ஆனா அவர் பார்த்தா கோடீஸ்வரரா இருப்பார். அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான். ஆக தீனுடைய கல்வி கற்கக்கூடியவர்கள் யாரும் துனியாவிலே அழிந்து போனதாக வரலாறு கிடையாது. சையதுனா Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பு கொடுத்தான். ரசூலுல்லாஹ் ஹயாத்தா இருக்கும் போதே Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு சுதாரிப்பா ஒண்ணு என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு 11 பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் முன்னாடி வச்சாங்க. யார் சொல்லலாம், எனக்கு இந்த பேரித்தம்பழத்தின் மூலமாக எனக்கு பரக்கத்து ஏற்படுறதுக்கு துவா செய்யுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட நிறைய துவா வாங்கியிருக்காரு இவரு. அப்ப என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு பையை எடுத்து அதுல போட்டு அல்லாஹ் முபாரக், அல்லாஹ் உனக்கு இதுல பரக்கத்து செய்வானாகன்னு சொல்லி அந்த பையிலே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, 11 பேரிச்சம்பழம் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 11 பேரித்தம்பழத்தை பரக்கத்திற்காக பெருமானார் துவா செய்து அந்த பையிலே போட்டுட்டு, யா அபூ ஹுரைரா, எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் கையை உள்ள இருந்து விட்டு எடுத்துக்கோ, கவுத்தி மட்டும் பாத்துறாது, உள்ள என்ன இருக்குன்னு ஆய்வு செய்யக்கூடாது. சரியா நாயகமே? அல்லாஹு அக்பர். அந்த பையிலிருந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசி என்பது எங்கேயும் தேட மாட்டாங்க, பைக்குள்ள கை விடுவாங்களா, பேரிச்சம்பழம் வந்துகிட்டே இருக்குமா, பேரிச்சம்பழம் வந்துகிட்டே இருக்கும். இது எவ்வளவு நாளைக்கு இருந்துச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலமும், அதற்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹுடைய காலமும், அதுக்கு பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் வரைக்கும் அந்த பைய அவங்கள்ட்ட தான் இருந்துச்சாம். எப்படி இருக்கும்? எங்க சேர்த்து நான் ஒரு பை கொண்டு வரேன் தராவியாக்கு பின்னாடி, அது என்ன ஒரு துவா, இதை ஓதி விடுங்க, இல்லைன்னா உங்களை கூட்டிட்டு போய் நான் கல்லாப்பட்டியில ஊத வைக்கிறேன் அப்படின்லாம் இருக்கு. அந்த பவர்லாம் நம்மள்ட்ட கிடையாது, அது நபியோடைய பவர். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் வரைக்கும் அந்த பையை அபூ ஹுரைராட்ட இருந்துச்சு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதுல இருந்து அவர்கள் பழங்களை எடுத்து அவர்களும் சாப்பிட்டார்கள், சாப்பிடவும் கொடுத்தார்கள். கேட்டாங்களா ஒரு கட்டத்துல, யா அபூ ஹுரைரா, ரொம்ப காலமா இந்த பையை வச்சிருக்கிறீங்களே, கேட்கும் போதெல்லாம் பேரிச்சம்பழம் எடுத்து எடுத்து கொடுக்குறீங்க, தாங்களும் சாப்பிடுறீங்க, எவ்வளவு எடுத்திருப்பீங்க அதுல இருந்து? துவா செய்யும்போது எத்தனை பழம் இருந்துச்சு? 11 பழம். மாஷா அல்லாஹ். அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, நான் கிட்டத்தட்ட இந்த பையில இருந்து 200 கூட அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். நான் எத்தனை கூட? 200 பழம் அல்ல, 200 கூடை. அந்த கூடை எவ்வளவு பெருசோ, நம்ம ஒரு சின்ன கூடையை கணக்கு போடுவோம். 200 கூடை அளவிற்கு நான் பேரித்தம்பழத்தை நான் இதிலிருந்து எடுத்திருக்கிறேன். கடைசியில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுறாங்க இல்லையா, ஷஹீதாக்கப்படுறாங்க அந்த போரின் மூலமாக. அந்த கலவரத்துல அந்த ஒரு இதுல வந்து அபூ ஹுரைராவுடைய அந்த பரக்கத்து செய்யப்பட்ட பை காணாமல் போகிறது, உடைஞ்சு போகுதுன்றாங்க, காணாமல் போகுதுன்னு ரிவாயத்துல வருது. அன்றைக்கு போகக்கூடிய அந்த தொலைவு தான் அந்த பரக்கத்து அதோட முடிஞ்சு போகுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட அன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம் தான், எனக்கு மட்டும் 2 வருத்தம். ஒண்ணு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டதும் ஒரு வருத்தம், பெருமானார் பரக்கத்திற்காக துஆ செய்து கொடுத்த அந்த பேரித்தம் நிறைந்த பரக்கத்து பையன் கையை விட்டு போனது ஒரு வருத்தம். அன்னைக்கு என் கையை விட்டு போனதுதான் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் யாருக்கு எந்த நியமத்தை கொடுத்தாரோ அது ரசூலுல்லாஹ் மூலமாக கொஞ்ச நாள் தான் துனியாவில் உலாக வைப்பான். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்வான், அதை மறைச்சிருவான். ஏன்னா அதுக்கு பின்னாடி அது அடுத்தவருடைய கைக்கு போனா அது மகிமை வேறது. அதனால அதோட முடிஞ்சு போயிடுச்சு. ஹிஜ்ரி 78 வயசு வரைக்கும் இவங்க ஹயாத்தோட வாழ்ந்தாங்க. இவங்க கடைசியாக வாழ்ற காலத்துல மௌத்தாகக்கூடிய அந்த தருணத்துல அதிகமா என்ன துவா செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ் என்ன பேரும் புகழோட நபியுடைய ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய பெரிய வாய்ப்பை தந்து கண்ணியப்படுத்தின நீ மௌத்தாகக்கூடிய நேரத்துல என்னை கேவலப்படுத்திடாதன்னு அதிகமா துவா செஞ்சாங்க. மனுஷன் வாழ்ற காலத்துல பேரும் புகழோடு வாழ்றது மட்டும் பெரிய விஷயம் அல்ல, மௌத்தாகும் போது கண்ணியமா மௌத்தாகணும். அதிலும் குறிப்பாக இந்த மார்க்க அறிஞர்களையும் கல்விமான்களையும் பேரை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெண் விஷயம். யா அல்லாஹ், பெண்களுடைய விஷயத்துல என்னை சிக்க வைத்து என்னை கேவலப்படுத்தி விடாதே, பெண்களின் மூலமாக விபச்சாரமோ அல்லது தவறான ஒரு பாதையிலே பயணிக்க வைத்து என்னை கேவலப்படுத்தி மூத்தாக்கி விடாதே என்று அதிகமாக துவா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை கண்ணியவான்களாக மூத்தாக்கினான் என்பது வரலாறு. 78 வயது வரை வாழ்ந்தவர்கள் உயிர் நீத்ததற்கு பின்னாடி அன்னாருடைய ஜனாசா மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கீல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் தஆலா அப்படி உன்னத சஹாபியான Abu Hurairaa ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்த அந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.